4 பேர்த்துக்கு முன்னாடி நாமளும் நல்லபடியாக இருக்கணும்னு தான் நாங்கள் வண்டியை போட்டோங்க. இப்படி இந்த நிலமை வந்து அவர் பாதியில் போவார்னு தெரியலைங்க. அவர் போனதுக்கப்புறம் ரொம்ப அவமானம், கேவலம். நிம்மதியாக படுத்து தூங்கி 1.5 வருஷம் ஆச்சுங்க. நிம்மதியான தூக்கம் கிடையாதுங்க. நல்லபடியாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லைங்க. எங்கே எந்த கடங்காரன் வந்துடுவாங்களோ, யாருக்கு எப்படி கட்டுறது, பிள்ளைங்களை எப்படி கரை சேர்த்துறது, எப்படி படிக்க வைக்கிறது, எப்படி ஒரு இது பண்ணுறது. சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு. எனக்கு சாப்பாடு வச்சு தக்காளி ரசம் வை, எனக்கு அது மட்டும் போதுன்னு சொல்ல மாட்டேது. சாப்பாடு விசில் வர்றதுக்குள்ளே உயிரோடு இல்லைங்களா. இதெல்லாம் நினச்சி அழுதழுதாங்கண்ணா எனக்கு உடம்புக்கே சுத்தமாக முடியுது. நான் 76 கிலோ இருந்தேங்கண்ணா. படுற கஷ்டத்தை பாரு, விடிய விடிய பைத்தியக்கிறா, விடிச்சு கடைக்காரங்களுக்கு பதில் சொல்கிறா. என்னால் படுற கஷ்டம், என்னால் முழுசாக ஒரு 10,000 நாள் கொடுக்கணும் சாமி. ஒரு 5,000 கொடுக்க பக்கம் ஒரு 2,000 கொண்டாந்து கொடுத்தா.
என் பேர் இலக்கியா. நான் வெங்கடேஸ்வரா காலேஜில் செகண்ட் இயர் படிச்சிட்ருக்கேன். அப்பா இருக்க வரைக்குமே வந்து நல்லா லைஃப் போயிட்டுருந்துச்சி. அப்போ அப்பா இருக்கப்ப கடன் இல்லாமல் நல்லா இருந்தோம். அப்பா அப்போ கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்பா வந்து வண்டி போட்டார். வண்டி போட்டதுக்கப்புறம் நிறையா கடன் வாங்கினார். வண்டிக்காக கடன் வாங்கி வீட்டில் இருந்த சந்தோஷம் வந்து இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் அப்பா வந்து உடம்பு சரியாமல் இறந்துட்டாரு. இறந்ததுக்கப்புறம் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்பா இறந்ததுக்கப்புறம் சொந்தக்காரங்க கூட யாருமே வரல. அப்புறம் அம்மா படிக்க கூட ரொம்ப கஷ்டப்பட்டு பைத்திச்சு உடம்பு சரியாமல் தான் எங்களை படிக்க வைக்கிறாங்க. என் தம்பி காலேஜ் படிக்கிறான். அவன் எக்ஸாம் கூட போக முடியாமல் நேற்று எங்கள் அம்மா ஃபீஸ் கூட கட்ட முடியாமல் அவனை இருக்க வச்சுட்டாங்க நேற்று. அப்போ இன்னைக்கு இங்கே வர்றதுனால வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லி அவனை அமுச்சு விட்டோம். கஷ்டப்பட்டு போக சொன்னோம். அவனும் அழுதுகிட்டே போனான். சாப்பாடு கூட இல்லாமல் தான் இத்தனை நாளாக இருந்தோம். அப்புறம் அம்மா பயிர் தைச்சு அந்த காசு வச்சு தான் சாப்பாடு கூட எங்களுக்கு போட்டுட்ருக்காங்க. சொந்தக்காரங்களும் காசு கேட்போன்னு சொல்லி வீட்டு பக்கம் கூட வரதை விட்டுட்டாங்க. எங்கள் அம்மாவோட தம்பி கூட அப்படி தான் இருக்கார். எங்கள் அம்மாவோட அப்பா அம்மாவும் ரொம்ப பாவம், வயசாயிருச்சு. அவங்களாலையும் சுத்தமாக எங்களால் அவங்களுக்கு வந்து கொடுக்க கூட முடியல, அந்த அளவுக்கு இருக்காங்க. அப்புறம் அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு கூட இன்னும் போகாமல் இருக்காங்க. இப்போ எங்களுக்கு படிக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதனால் உங்களால் முடிஞ்ச எதாவது ஹெல்ப் பண்ணுங்கள். எனக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அதுக்கான வசதி எங்கள்கிட்ட சுத்தமாக கூட இல்லை. செலவுக்கு கூட காசு இல்லாமல் தான் போயிட்டுருக்கோம் காலேஜுக்கே. உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். என் தம்பி காலேஜ் படிக்கிறான்.
போகும் தந்தை அன்பின் முன்னே தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே தகப்பனின் கண்ணீரை கண்டோரில்லை.
அவன் எக்ஸாம் கூட போக முடியாமல் நேற்று எங்கள் அம்மா ஃபீஸ் கூட கட்ட முடியாமல் அவனை இருக்க வச்சுட்டாங்க நேற்று. இப்போ எங்களுக்கு படிக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் உங்களால் முடிஞ்ச எதாவது ஹெல்ப் பண்ணுங்கள்.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
எனக்கு படிக்கணும்னு ரொம்ப ஆசை.
என் உயிரணுவில் வர முன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா, காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே.
உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள்.
கறி அரைக்கா வாங்கிட்டு வந்து பாய் வீட்டு கடையில், அவங்க சொந்தக்கார கடைங்க, கடன் சொல்லி வாங்கிட்டு வந்து பிள்ளைங்களுக்கு செஞ்சு போட்டுட்டு இருக்குது.
கண்டிப்பிலும் தண்டிப்பிலும் சாதித்திடும் உன்முகம் காய்ச்சல் வந்து படுக்கையில் துடிப்பதும் உன்முகம்.
எங்கள் எதுவுமே கேட்காதுங்க அந்த அம்மா. அந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் போயிட்டு வந்து ஏதோ இத்துணூண்டு போண்டாவோ ஏதாவது இது கடையில் போட்டாங்கன்னா யார் இருக்கிறா, அந்த மனுஷன் இருக்கிற வரைக்கும் என்னை நல்லா பாய் விட்டு பொம்பளை மாதிரி இல்லை, என்னை பெற்ற தாயாட்டம் இருந்தாலும் பார்த்தா அப்படி. அவர் போனதுக்கப்புறம் நீங்களும் அப்படி அனாதையாக நிற்கிறீங்களே, என்னை அங்கே போக சொல்கிறீங்களேன்னு தான் அழுது அப்படி.
அம்பாரியாய் ஏற்றிக்கொண்டு அன்று சென்ற ஊர்வலம் தகப்பனின் அணைப்பிலே கிடந்ததும் ஓர் சுகம். வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் போகிறோம். தந்தையவனின் பாசத்தை எங்கே காண்கிறோம்? நமக்கெனவே வந்த நண்பன் தந்தை. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.